Ajith அப்படின்ற ஒரே ஒரு மனிதர், அந்த அஜித்ன்ற அந்த ஒற்றை மனிதருக்கான அந்த குரல் வந்து அந்த car race நடந்த அந்த ஸ்டேடியமே அலறி போயிடுச்சு. நம்மளாம் பார்த்தோம். அதெல்லாம் மீறி கடந்த 15 வருஷமாக மீடியா முன்னாடி தோன்றாத ஒரு மனிதர், அதை நிறைய பேசியாச்சு. அப்புறம் அதுக்கு முன்னாடி அங்கே அந்த கார் ரேஸில் நின்று பேட்டி கொடுத்தது, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த கொடியசைஞ்சு சொன்னது, இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நேற்றுலேருந்து ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிடுச்சு. பொதுவாக ரசிகர்லாம் ajith வாழ்க, விஜய் வாழ்க அப்படின்னு, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க
But ajith வாழ்க, விஜய் வாழ்க, நீங்க எப்போ வாழ போறீங்க? When are you going to So I'm grateful to the love that you have all given me, but please look after your life.
அப்படின்னு அந்த போர்ஷன் வரைக்கும் கட் பண்ணி அதை ட்ரெண்ட் ஆகிடும். என்ன ஆச்சு, ajith எப்போ பேட்டி கொடுத்தாரு அப்படின்பொழுது ஒரு 20 நிமிட பேட்டி, அவ்வளோ ஒரு வைபாக ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் நிறைய ஆங்கிலத்தில் பேசியிருக்காரு, கொஞ்சம் தமிழில் பேசியிருக்காரு. இப்படி கலந்து அவர் பேசிக்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, இது ஒட்டுமொத்தமாக எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு பழைய ajith அப்படியே ஞாபகத்துக்கு வராரு. அந்த பழைய அஜித்தோட ஸ்பீச்சு, பழைய அஜித்தோடைய அந்த விஷயம், இதெல்லாம் மீறி இவ்வளோ ஒரு தத்துவத்தை, இவ்வளோ ஒரு விஷயத்தை ஏன் இந்த ஃபேன்ஸுக்கு இவ்வளோ லேட்டாக சொல்லிட்டாரு ajith? இது எப்போ சொல்லியிருக்கலாமே, எல்லாரும் கேட்டதான், நம்ம கேட்டது தான் வந்து. நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த வாரிசு துணிவு சமயத்தில் நடந்தப்போ ஒரே ஒரு வீடியோ ajith வந்து ஒரு 10 நிமிட வீடியோ, ஒரு 5 நிமிஷம் வீடியோ சைலண்டாக இருக்குடா அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படி சொல்லியிருந்தாருன்னா அது வேற விதமாக மாறி இருக்கும். ஏன்னா தெரியல, அது அவருடைய முடிவு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ajith வந்து இவ்வளோ உற்சாகமாக மாறி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய ஃபேன்ஸு அவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. வந்து அவங்க இது இது என்னை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும், எனக்கு வந்து வாழ்க சொல்லணும், என் கட் அவுட்டுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணணும், என் தேட்டரில் ஓடுற படத்துக்கு வெடி வெடிக்கணும், இதுதான் கிடையாதுங்க. நீங்கள் அடுத்த கட்டமாக முன்னேறணும், நீங்கள் வேற ஒரு லெவலுக்கு போகணும், நீங்கள் கடுமையாக உழைக்கணும், உங்களை நான் வந்து உச்சத்தில் உட்கார வச்சு பார்க்குறேன் அப்படின்னு. அந்த உச்சத்தில் உட்கார வச்சு பார்க்குறதுக்கான முதல் படியாக ajith எதை பார்த்துருக்காரு அப்படின்னா, ரைட்டு, car race பார்க்கறதுக்கு வந்தாங்க இல்லைங்களா அந்த ரசிகர்கள். ஏன்னா வெறும் துபாயில் மட்டும் இருந்து வந்தவங்களுக்கு பக்கத்தில் சார்ஜா, அபுதாபி, அப்புறமா சவுதி, குவைத்து, இதெல்லாம் மீறி இங்கேருந்து தமிழ்நாட்டில் இருந்தும் சில பேர் போயிருக்காங்க. இந்தியா லெவலில் இருந்தும் பாஸ்போர்ட் விசாலாம் எடுத்து போயிருக்காங்க. இப்போ வசதி இருக்கவங்க போகிறாங்க, வசதி இல்லாதவர்கள் அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆட்கள் அங்கே போயிருக்காங்க. அந்த ஸ்டேடியம் முக்கால்வாசி அவங்க நிறைஞ்சு தந்தாங்க. இதுதான் அஜித்தோடைய அந்த மனநிலையை மாற்றிருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லியிருக்கார். என்னன்னா, நான் வந்து வெறும் விசில் அடிச்சாங்குஞ்சிகளாக என்னை வந்து பார்த்தீங்கன்னா தலை படம் தெறிக்க விடும் அப்படின்னு சொன்னது வந்து அதெல்லாம் விரும்பாத ஒரு நபர் வந்து அடுத்த கட்டமாக வேற ஒரு லெவலுக்கு ஒரு அரபு நாட்டில், ஒரு பாலைவன நாட்டில் முழுக்க வந்து வேற ஒரு மொழி இருக்கிற இந்த பகுதியில் ஒரே ஒட்டுமொத்த குரலாக தமிழில் ajith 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 குமார்னு கேட்குற அந்த அந்த ஒரு மாற்றம் தான் அந்த 20 நிமிட பேட்டி. அந்த 20 நிமிட பேட்டி வந்து எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து. நம்ம திரும்ப சொல்கிறது தான் வந்து டிசிப்ளினில் அஜித்தை அடிச்சுக்க முடியாதுங்க, கமிட்மெண்ட்டில் அஜித்தை அடிச்சுக்க முடியாது. ஒரு சொல்லிட்டா, ஒரு வாக்கு கொடுத்துட்டா அதுலேருந்து மாற மாட்டார். இது ajith புராணமோ ajith புகழோ கிடையவே கிடையாது. நான் பார்த்தல, எல்லா நடிகர்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. அஜித்துக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த டிசிப்ளின் தான் அவருக்கு அங்கே மாறி இருக்கு வந்து. அவர் கூட துபாயில் போய் செட்டில் ஆக போறார், துபாயில் போய் செட்டில் ஆக போகிறார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது கூட எனக்கு கூட என்னங்க துபாயில் எதுக்கு போய் செட்டில் ஆக போறாரு அப்படின்பொழுது இந்த இன்டர்வியூவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு வந்து. எனக்கு அதுதான் வந்து இதாச்சு. ஒரு கார் ரேஸ் பற்றி பேசிட்டு வராங்க, கார் ரேஸ் பற்றி சொல்லிட்டு வராங்க. இது எப்படி நீங்கள் இந்த கார் ரேஸை நீங்கள் இது வந்து எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்படி உங்களுக்கு வந்து இது வரப்பிரசாதமாக அமைஞ்சது அப்படின்னு அந்த லேடி கேட்குறப்போ, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சினிமா மாதிரி கிடையாதுங்க. சினிமாவில் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரீடேக் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் ரொம்ப மைண்ட் கேம், இதில் கொஞ்சம் பிசுறு தட்டிச்சுன்னா கூட சரி, உங்களுக்கு வந்து ஆபத்தான நிலைக்கு போயிடுவீங்க, கடுமையான காயங்கள் ஏற்படும், உயிரே போகும். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த கார் ரேஸை அவ்வளோ சேஃப்டியாக, அவ்வளோ ஒரு ட்ராக்ல கரெக்டாக அதுக்கான பாதுகாப்பு அம்சங்களோடு அதுக்கு ட்ரைனிங் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியா மாதிரி நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் வந்து நிறைய பேர் சாலையில் வந்து வாகனத்தை வச்சு கார் ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. நல்ல பைக் வாங்குறாங்க, நல்ல செலவு பண்ணி பைக் வாங்குறாங்க, ஒரு பிரமாதமான ஹெல்மெட் ஒன்று வாங்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னு நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ajith எங்கேயாவது ட்ராவல் பண்ணாருன்னு வச்சுங்க, இங்கேயே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணாலும் வெளியே காட்ட மாட்டார். யாராவது பைக்கில் ஹெல்மெட் இல்லாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்மெட் கொடுக்குறது இது பழக்கமாகவே வச்சுருந்தார். ஹெல்மெட் கொடுக்கறத அவர் வச்சுருந்தார் வந்து. இதை தான் அவர் சொல்கிறார் வந்து இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அந்த டிசிப்ளின் பற்றி இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து சொன்னது வந்து. நான் திரும்ப சொல்கிறது தானே வந்து மந்தவெளி பக்கத்தில் நார்டன் ஸ்ட்ரீட்டில் ajith வளர்ந்து வந்த காலகட்டத்தில் ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது பெரிய அப்பெல்லாம் இதெல்லாம் கிடையாது வந்து, காதல் மன்னனுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் வந்து. போகும்பொழுது ஒரு பத்திரிகையாளர் நாம் வர சொல்லிட்டோம், ஒரு 5:25க்கு வாங்கன்னு சொல்லியாச்சு. அப்படியே அட்ரஸ்லாம் கண்டுபிடிக்கும் போகிறதுக்கு அது ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வெயிட் பண்ணி பார்க்குறாரு வந்து. ஏன்னா அப்போ செல்ஃபோன் கிடையாது வந்து, லேண்ட்லைன் தான். லேண்ட்லைன் எங்கேயாவது பிசிஓவில் ₹1 கொடுத்து தான் பேச முடியும். ஆனால் அட்ரஸ் இடத்துக்கு பெரிய விஷயமா இருக்குது. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் தானா வாங்க அப்படின்னு கூட்டு போகிறது. அந்த இன்டர்வியூ வந்து அவ்வளோ இதுவாக நம்ம என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கான பதில் மட்டும்தான் வந்து, எக்ஸ்ட்ரா ஒரு படி கூட அதிகமாக கிடையாது. முடிச்சுட்டு வெளியே வாசல் வரைக்கும் வந்து கொண்டு எப்படி வந்தீங்க நீங்கள், எப்படி திரும்ப போகிறீங்க, எந்த பஸ்ஸில் வந்தீங்க, எந்த ஏரியாவில் இருக்கீங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அந்த ajith அப்படியே மாறாத அந்த அஜித்தோடு கொண்டு தான் இடையில அவர் மன்றம் வேணாம், ரசிகர் வேணாம், அதெல்லாம் சொல்லியிருக்கலாம். இந்த ஒட்டுமொத்த 20 நிமிஷ இன்டர்வியூவில் ஒரு 10 தத்துவ ஞானிகள் அஜித்துக்குள்ள ஒரு 5 ரிஷிகள் இல்லைன்னா வந்து ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு சித்தர்கள், எது வேணாலும் சொல்லலாம். இது அதிகப்படியாக இருந்தால் கூட ஏன் சொல்றதுன்னா, மற்றவங்க யாராவது சொல்லி கேட்கறத விட இது மாதிரி ajith மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அது நிச்சயமாக வந்து 1000 இல்லை லட்சக்கணக்கான பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து வாழ்க்கையோட தத்துவத்தை பற்றி சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. பொதுவாக வந்து உங்கள் கொள்ளு தாத்தாவோட பேர் என்ன அப்படின்னா யாருக்குமே தெரியாது. தாத்தாவோட பேர் தெரியும், அதுக்கு அடுத்த தாத்தாவோட பேர் தெரியும். வந்து கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா பேர்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு குறுகலான ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு சின்ன வாழ்க்கை தான். அந்த சின்ன வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருங்களேன். அதிலே ஏன் போட்டு இறுக்கிக்கிறேன், அது ஏன் வந்து ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுக்குறீங்க? ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை சுற்றி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், இந்த சைடில் என்ன பண்ணுறான், அவன் முன்னேறான், இவன் வந்து வேற ஒரு வேலை பண்ணுறான் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து கடவுள் உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு, அதில் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு அதைத்தான் ajith வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதுதான் நமக்கு தெரியல வந்து. அதுதான் வந்து விமர்சனமாக வேற விதமாக நம்ம பண்ணியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக அதை தான் வந்து பேசியிருக்காரு வந்து. குறிப்பாக ஒரு car race பற்றி பேசுகிறாரு. அந்த car race மட்டும் பேசாமல் அதில் உள்ள சில பின்விளைவுகள், மக்கள் அதை பின்பற்ற வேண்டிய விஷயங்கள். பொதுவாகவே வந்து ஐயா ஒரு ரோட்ல வந்து விபத்து நடக்குது அப்படின்னா, ஒரு கார் விபத்து நடக்குதுன்னா உலகத்தில் எந்த நாட்டிலையும் அந்த அந்த காரு கதவை உடைச்சோ இது பேத்தோ அதை உள்ளே இருக்கிற நபரை தூக்க மாட்டாங்க. ajith சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப புதுசாக படிச்சிருக்கிறாங்க, இது ரொம்ப புதுசாக இருந்தது. அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க, இந்தியாவில் தான் அது நிறைய அது மாதிரி பண்றாங்க, தப்பு அது. ஒரு கார் விபத்துக்குள்ள ஆயிடுச்சுன்னா போயிட்டு பார்ப்பாங்க, டோர் பண்ண காற்றுலாம் இது பண்ணி விடுவாங்க, ஒரு ஆம்புலன்ஸுக்கோ மருத்துவ குழுக்கோ வந்து சொல்லுவாங்க. ஏன் அவங்கள தூக்கக்கூடாது, ஏன் பதப்பதப்பாக இழுக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து இன்ஜுரி ஆயிட்டு இருக்கும். குறிப்பாக இந்த மாதிரியான விபத்துகள் நடக்கும்போது முதுகுத்தண்டு பாதிக்கப்படும், முதுகுத்தண்டு உடஞ்சி போயிடும். நீங்க தாறுமாறாக தூக்கும் பொழுது அது இன்னும் வந்து சேதமாயிடும். என்னுடைய நண்பருக்கு, யார் அஜித்துடைய நண்பருக்கு புனேல இது மாதிரியான ஒரு கார் விபத்து ஏற்பட்ட பொழுது பதட்டமாகி அந்த கார் கதவெல்லாம் உடைச்சி அவரை தூக்கும் பொழுது அந்த போன் எல்லாம் சேதமாயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவரால் வந்து நடக்க முடியாத சூழ்நிலை இருக்காது. ஒருவேளை அப்படியே வச்சிருந்தா அப்படியே தூக்கின்னு வந்து அவரை மருத்துவர்கள் வந்தால் அவங்களுக்கு தெரியும், இது ஏன் இந்த தப்பு பண்றீங்க, பிரமாதமான ஒரு விஷயங்க வந்து. ஆனால் இங்கே கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஐயோ ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, நம்ம என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா அப்படின்னு. ஆனால் அவர் சொல்றது கரெக்டாக தான் இருக்குது அது. ஏன்னா அவங்க வந்து பார்க்கும்போது தான் கரெக்டாக இருக்கும், அவங்க வந்து மருத்துவர்கள் வந்து செக் பண்ணும்போது தான் அது சரியாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய விபத்து இருக்கும், முதல்ல தண்ணி கொடுப்பாங்க வந்து. அதை கொடுக்காதீங்க. அது கொடுக்கறதால என்ன என்ன ajith டாக்டராக மாறிட்டார் அப்படின்னா ஒரு கார் ரேசர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும். இதெல்லாம் தெரியாமலாம் வந்து இருந்திருப்பார். அதுவும் எத்தனை விபத்துக்களை சந்திச்ச நபர் வந்து முதல்ல 32 33 தையல் போட்ட ஒரு நபர் வந்து இந்த ஃபார்முலா இந்த கார் இந்த துபாய் கார் ரேஸுக்கு முன்னாடி கூட ஒரு ட்ரையல் பார்க்கும்பொழுது விபத்து ஏற்பட்டது.
அதெல்லாம் தாண்டி வந்த ஒரு நபர் தான். அப்படி வந்து அப்படி விபத்து ஏற்பட்டது தண்ணி கொடுக்காதீங்க, தண்ணி கொடுத்தா என்ன ஆகுன்னா 2 மணி நேரத்துக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ண முடியாது, மயக்க மருந்து கூட கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பொதுவான விஷயத்தை வந்து ஒரு மக்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த பேட்டியோடு சேர்த்து சொல்றாரு வந்து. ரெண்டாவது வந்து முக்கியமான ஒரு விஷயம், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாரும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இதை கூட விமர்சனம் பண்ணுவாங்க வந்து என்னன்னா, வாழ்க்கையிலேருந்து ட்ராவல் பண்ணுங்க நிறைய வந்து ஒரே இடத்துல தேங்கி போயிருக்காங்க. நிறைய சொல்லுவாங்க வந்து ஒரு இடத்துல தேங்கிட்டோம்னா குட்டை தண்ணி மாதிரி ஆகிடுவோம், சாக்கடை தண்ணி மாதிரி ஆகிடும், நதி மாதிரி ஓடிக்கிட்டே இரு அப்படின்னு. நீ ட்ராவல் பண்ணிட்டே இரு அப்படின்னா ajith வந்து அஜர்பைஜான் போவார், துருக்கி போவார், ரஷ்யா போவார். நான் எங்கே போவேன்னா நாம் போக வேண்டியதான், ஏதோ உசிலம்பட்டி போக வேண்டியதுதான், மதுரைக்கு போக வேண்டியதுதான், பக்கத்தில் ஒரு ஊருக்கு போன. இதை ட்ராவல் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சொல்கிறாருன்னா, மனிதர்களை நீங்கள் டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் பார்க்குறோம் மனிதர்களை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து புது புது மனிதர்களை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் வந்து விளையாட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டில் கவனம் செலுத்துங்க. விளையாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, வெற்றி தோல்வி அந்த விளையாட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து, ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் நீங்கள் எடுத்துங்க, எல்லா துறையிலும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனால் சக்ஸஸ் பண்ண முடியும். காரணம் என்னன்னா, வெற்றியும் அவன் ஈஸியாக எடுத்துப்பான், தோல்வியும் ஈஸியாக எடுத்துப்பான். இது எங்கே வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் சரியாக செய்ய முடியல அப்படின்னு தோல்வி ஆகிடுது அப்படின்போது அவங்க திட்டுறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதுவாகிடுவான், வேலையை விட்டு போயிடலாம், அந்த மேனேஜரை திட்டிட்டு வரலாம், அந்த ஹெட்டை திட்டிட்டு வரலாம், வெச்சாயிடுவான். இன்னைக்கு இருக்கிற பசங்க அதில் ரொம்ப சூடாக இருக்கிறாங்க. ajith சொல்கிற விஷயம் என்ன, ஸ்போர்ட்ஸில் கவனம் செலுத்துங்க, கலந்துக்குங்க, வெற்றி வந்தால் கொண்டாடுங்க, தோல்வி வந்தால் கவலைப்படாதீங்க, அதுக்காக தள்ளி போய் அதை பற்றி ஓகே. இப்போ 3வது இடத்துல வந்துட்டார் ajith, அதை கூட விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் நமக்கு உடன்பாடு இல்லை வந்து அது பிஆர் டீம்லாம் வச்சு அவர் ஏதோ வந்து 3வது இடத்துல வந்துட்டார் அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது அதில் ஏங்க ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு, இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள் அத்தனை பேர் சூழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து 3வது இடத்துல பிஆர் டீமை வச்சு சீட்டிங் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு விமர்சனம் என்ன வேணாலும் பண்ணி மாட்டோம். அந்த உற்சாகம் தான், அந்த வெற்றியோட உற்சாகம் தான் அவர் அந்த ஃப்ளாக் எடுத்து காமிச்சிட்டு வந்து தேசிய கொடி குழந்தை மாதிரி ஆனது. ஒட்டுமொத்தமாக அந்த கார் ரேஸில் உள்ள அந்த சாதக பாதகங்கள், குறிப்பாக பாதகங்களை சொல்லும் பொழுது அவர் ஏன் வந்து அதை வின் பண்ணிட்டு என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகளுக்கு நன்றின்னு சொன்னார்னா, பொதுவாகவே யாராவது அனுபவிப்பாங்களா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வந்து ஒரு மைனூட்டான ஒரு மைண்ட் கேம் இது. ஒரு சின்ன பிசுறு தட்டினா கூட உயிரே காலி இது. அப்படி இருக்கிற இந்த விளையாட்டில் ஒரு 53 வயசு ஆச்சு, இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக இருக்காரு. அவர் சம்பாதிக்காத சொத்து கிடையாது, அவர் பார்க்காத புகழ் கிடையாது, பேர் கிடையாது. உட்காந்து வேலையை பாருங்கள், இல்லைன்னா எங்கேயாவது துபாய், இது துருக்கி, பின்லாந்து இங்கே போய் எங்கன்னா செட்டில் ஆகலாங்க, போயிட்டு வரலாங்க அப்படின்ற மனநிலை இருக்கும். ஆனால் நீங்கள் போங்க, கலந்துங்க, ஜெயிச்சுட்டு வாங்க, தோல்வி பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிற சப்போர்ட்டா அப்படின்னு சொல்கிற அந்த உற்சாகம் தான் அவர் அந்த ஃபேமிலியோடு போகிற ஒரு விஷயம்.
தான் எங்கெங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் தன் ஃபேமிலியை கூட்டும் போகிறது, தன் ஃபேமிலியோடு இருக்கிற புகைப்படத்தை காட்டுறதுக்கான காரணம் இப்போ தான் தெரியுது வந்து ajith ஒரு குடும்பம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்தால் அவன் சக்ஸஸ்ஃபுல்லான மனிதனாக மாறுவான்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக வந்து ajith வச்சுக்கலாம். குறிப்பாக இன்னைக்கு வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் சோஷியல் மீடியா. அந்த சோஷியல் மீடியா வந்து நச்சுத்தன்மைன்னு சொல்கிறார் வந்து. அவங்க கேட்குறாங்க கேள்வி, சோஷியல் மீடியாவில் சினிமாவை பற்றி, சினிமாவை பற்றின்னு கிடையாதுங்க, அரசியல் வருது, பொது விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்க, எல்லாமே வந்து நச்சுத்தன்மை தான் வந்து சோஷியல் மீடியா வந்து. அது இருக்க இருக்க ஓவர் ஆக ஆக எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. அது சோஷியல் மீடியாவை அதை வந்து தவறாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை குறைச்சிக்கணும்னு இது எப்படி சொல்கிறது வந்து திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால்ன்ற மாதிரி இன்றைக்கி சோஷியல் மீடியா ஆண்டுகிட்டு இருக்கு. அதை ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு, ஒரு ஓப்பனாக பேசுகிறாரு வந்து. இன்னைக்கு வந்து நீங்கள் செலிபிரிட்டிகளே வந்து சோஷியல் மீடியாவை தான் தன்னுடைய ஆயுதங்களாக வச்சுருக்காங்க. சோஷியல் மீடியா தான் அவ்வளோ அட்மின்களை வச்சுருக்காங்க வந்து. இவருக்கு எந்த வித சோஷியல் மீடியாவும் கிடையாது, இவருடைய செல்ஃபோன் என்னன்னு தெரியாது, அவருடைய மேனேஜர்லாம் வச்சிருக்காரு, ரைட், அதெல்லாம் விடுங்க. இதெல்லாம் மீறி இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றார். முதல்ல ரெண்டாவது வந்து உங்கள் ஹெல்த்தை பார்த்துங்க. சிக்ஸ் பேக்ஸ் வைக்கிறது முக்கியம் இல்லை வந்து, அதே சமயத்தில் வந்து மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். உடம்ப நான் சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கிட்டேன், ஜிம்மில் போய் கிட்டத்தட்ட ஒரு 16 மணி நேரம் நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஆச்சா போச்சா ஒரு 50 முட்டை அடிக்கிறேன் நான் பார்த்தேன் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வந்து. நீங்கள் மைண்டை எவ்வளோக்கு அவ்வளோ ஃப்ரீயாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். உடலையும் பார்த்துங்க, மைண்டும் ரொம்ப முக்கியம். ஆமாம், உங்களுக்கு மனதும் நல்லா இருந்தால் தாங்க எல்லாமே நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, அது ajith அடிக்கடி சொல்கிறது வந்து. இன்னொரு விஷயம் வந்து வாழு வாழ விடு, அப்படி அந்த லெட்டர் பேடில் அவர் லோகோவிலேயே அதுதான் இருக்கும். அது மாதிரி வாழு வாழ விடு அப்படின்ற ஒரு விஷயம். இந்த வாழு வாழ விடு வந்து தன் ரசிகர்களுக்கு மட்டும் சொல்லலை, பொதுவாகவே அவர் எல்லாருக்குமே சொல்கிறார் வந்து. திரும்ப சொல்கிறது தான், ஒரு பெரிய மாற்றம் அஜித்திடம் தெரிஞ்சிருக்குது வந்து இவ்வளோ காலத்தில். அந்த மாற்றம் வந்து அவருக்குள்ளே தான் இருந்திருக்குது வந்து. வெளியே இருந்து நம்ம பார்க்குற அந்த கண்ணுக்கு தான் மாற்றமாக தெரிஞ்சிருக்குது. இதெல்லாம் மீறி இந்த அஜித்தோடைய இந்த 20 நிமிட பேட்டி வந்து அதை பார்க்குறவங்களுக்கு உண்மையே வந்து அஜித்தோடைய ஃபேன்ஸ் தாண்டி நீங்கள் பொதுவான ஆட்கள் பாருங்கள், அவ்வளோ வைப்பாக இருக்குது, அவ்வளோ உற்சாகமாக இருக்குது. அதில் அவர் சொல்கிறதுல பாதி பின்பற்றினா கூட போதும், வேறு லெவலில் மாறலாம் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.